மாலை வணக்கம் நண்பர்களே. மாலை 6 மணி சிங்கப்பூர். பாருங்கள், மழை வருது, தூறல் போடுது, கிளைமேட் அப்படி தான் இருக்குது. உங்கள் ஏரியாவில் மழை இருக்கா இல்லையா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம ஏரியாவில் மழை பெய்யுது, கிட்டத்தட்ட தூறல் போட்டுக்கிட்டு இருக்கு. மழை பெய்யல அந்த அளவுக்கு. ஆனால் வானம் பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் அந்த அளவுக்கு மேகமூட்டமாக தான் இருக்குது. உங்கள் ஏரியாவில் எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. டைம் இப்போ என்ன ஆகுது, எங்கேருந்து நம்ம வீடியோவை பார்க்குறீங்க, அதையும் கொஞ்சம் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சிக்னலில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், சிக்னல் விழலை இன்னும். வணக்கம், மாலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் உட்லண்ட்ஸ் ஏரியாவில் இருக்கோம். உட்லண்ட்ஸ். ஹாய் வணக்கம் யூடியூப் மக்களே, நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதே இல்லை. புதுசாக நம்ம வீடியோ பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிக்னல் வந்தால் தான் போக முடியும். சிக்னல் வந்துருச்சு. ஹாய் வணக்கம், வணக்கம். மாலை வணக்கம் நண்பர்களே. சிங்கப்பூரில் இருக்கிற நண்பர்கள் யாராவது நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் ஹாய் சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கு தெரியும் எவ்வளோ நண்பர்கள் சிங்கப்பூரில் இருக்கீங்கன்னு. மாலை வணக்கம். இப்போ நம்ம நடந்து போய்கிட்டு இருக்க அந்த ரோடில் வந்து இதுக்கு முன்னாடி இந்த இடம்லாம் வந்து ரோடாக தான் இருந்துச்சு. இந்த மாதிரி பில்லு வேணும்னு சொல்லிட்டு இந்த ரோடை கட் பண்ணி அதுக்கப்புறம் மேலே இப்போ இந்த மாதிரி பில்லை வந்து உருவாக்கியிருக்காங்க. ஏன்னா வந்து க்ரீன் சிங்கப்பூர், க்ரீனிஷாக இருக்கணுன்றது. ஹாய் மாலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு போங்க உங்கள் நண்பனுக்கு. நம்மளோட வீடியோஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையா, எதுவாக இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவை நம்ம மேக் பண்ணுறோம். ஹாய் வணக்கம், வணக்கம்.
பேசிக்கிட்டே சிக்னலை பார்க்காம போயிட்டு போகிறோம். ஏன்னா ஆஃபீஸ் டைம் முடிஞ்சு எல்லாம் கார் எல்லோரும் வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் கார் எப்படியும் எப்படியும் போய்கிட்டே இருக்கும். நம்ம தான் பார்த்து கவனமாக போகணும். மாலை வணக்கம். ஹாய். இப்படி வச்சு கேமராவை எடுத்தால் தான் தெரியும். இப்படி வச்சு எடுக்கணும் நண்பர்களே, அப்போ தான் உங்களுக்கு ஃபுல் ஃபோக்கஸ் ஆகும். புதுசாக நம்ம வீடியோ பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூடியூப்பில் வந்து ஃபாலோவர்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லா இடத்துலையும் நம்ம இருப்போம். அந்த பேஜையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். சுரேஷ்குமார் ஆறுமுகம்னு டைப் பண்ணிங்கன்னா வந்துடும். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு எவ்வளோ வேலை இருந்தாலும் பிஸியாக இருந்தாலும் நம்ம அந்த வீடியோ அப்டேட் பண்ணுறதை நிறுத்த மாட்டோம். இப்போ என்ன டைம் ஆகுது, எங்கேருந்து நம்ம வீடியோ பார்க்குறீங்க நண்பர்களே? மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எவ்வளோ தூரம் நடக்க வேண்டியது இருக்குது பாருங்கள். மார்க்கெட்டில் இருந்து மீன் வாங்க போனோம். மீனை வாங்கிட்டு சரி அப்படியே வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி தான் வந்தோம். இவ்வளோ தூரம் நடக்க வேண்டியதாக இருக்குது. மாலை வணக்கம், மாலை வணக்கம் நண்பர்களே. மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூடியூப்பில் வந்து சப்ஸ்கிரைபரே வர மாட்டேது. ஒரு 10,000 சப்ஸ்கிரைபர் வந்தால் தான் நமக்கு மனிடைசனே ஆகும். அதான் யூடியூப்லேருந்து காசு வரும்னு சொல்கிறாங்க. அதுதான் நம்மளும் முயற்சி எடுக்கிறோம், ஒன்றும் நடக்க மாட்டேது. அதனால் உங்களோட பேராதரவு எனக்கு தேவை. எல்லோரும் ஆதரவு கொடுங்க.
ராஜலக்ஷ்மி சண்முகநாதன் ஹாய், வணக்கம் வணக்கம். எங்கேருந்து பேசுகிறீங்க? Good evening, good evening. மாலை வணக்கம். ஹாய், மாலை வணக்கம். இதான் நண்பர்களே நம்ம ஏரியா சிங்கப்பூரில் நம்மளோட கோட்டை. Super super. Rajalakshmi Shanmuganathan, நான் சிங்கப்பூரில் இருக்கேன். நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க? உங்கள் லொக்கேஷனை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். புதுக்கோட்டை, super super. நமக்கு நிறைய நண்பர்கள் புதுக்கோட்டையிலேருந்து இருக்காங்க. ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், டிக்டாக் எல்லாத்துலேயும் புதுக்கோட்டை நண்பர்கள் தான் அதிகம்.
What
Super super. வந்தாச்சு நண்பர்களே நம்ம ஏரியாவுக்கு. மீண்டும் நாளைக்கு நான் வந்து லைவில் வரேன். நிறைய நண்பர்கள் யாரும் லைவில் வர மாதிரி தெரியல. லைவ் வீடியோஸு ரொம்ப கம்மியாக தான் காமிக்குது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. எல்லோரும் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.